வணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கம். நம்ம எல்லாருக்குமே ஒரு அனுபவம் உண்டு. ஒரு அச்சுறுத்தலான விஷயம்னா இந்த தெருநாய் தான். இந்த தெருநாய்கள் வந்து எப்படி பெருகுதுன்னா, ஒரு முறை குட்டி போட்டால் எட்டு குட்டி போடும். ஒரு தெருவுக்கு முப்பது நாய் நாற்பது நாய்க்கு மேலே சுற்றும். நைட்டில் ஓடும்போது குரூப் அந்த கேங் வாரில் நடக்கும் பாருங்கள், பார்த்து பயப்படாதவங்களே இருக்க மாட்டாங்க. தெருநாய்னா ஏதோ சாதாரணமாக நினச்சிக்கிறாங்க. நாயின்றது வந்து ஒரு வீட்டு செல்ல பிராணியெல்லாம் கிடையாது. அது ஒரு வனவிலங்கு, ஓநாயோடைய ஒரு அம்சம். அதனுடைய சுபாவம் என்னென்னா, திடீர்னு வந்து கடுமையாக ஒரு வெறி பிடிச்ச நாயோ இல்லை சொறி நாயோ இருந்தால் ரொம்ப ரொம்ப ஆபத்து. அது கடிச்சிட்டா முறையான வைத்தியம் பார்க்கலனா பிற்காலத்தில் பலவிதமான இன்னல்கள். மழை காலத்துலலாம் நாய் மாதிரியே குலைக்கிற ஆட்களெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். மரணத்தையும் சந்திக்கிறாங்க. பலவிதமான ஆபத்தான நோய்கள் பரவுறது இந்த நாய்கள் மூலியம்தான். ஆனால் என்னவோ நம்ம நாட்டில் அதை ரொம்ப சாதாரணமாக நினச்சிக்கிறாங்க. முன்னையாவது பரவாயில்ல, இந்த நாய் பிடிக்கிற வண்டி வந்து பிடிச்சின்னு போயிடும். இப்போ அதுக்கு ஏதோ இந்த டாக் லவர்ஸ், இந்த விலங்கு பாதுகாவலர் இருக்கிறாங்க இல்லையா, சில இயக்கங்கள், அவங்க வந்து கோர்ட்டில் தடையாணை வாங்கி இதை பத்திரமா தெருவப்ப ப பல்கி பெருக ரொம்ப முயற்சி எடுத்து அதிக பரவல் பண்ணிட்டாங்க. இதனால் பாதிக்கப்படுறது மக்கள் தான். இவங்க சப்போர்ட் பண்ணுறவங்க, இந்த கோர்ட்டுக்கு போய் ஸ்டே ஆர்டர் வாங்குறவங்கலாம் காரில் ரெண்டு பக்கம் கதவு மூடின்னு ஏசி காரில் ஜம்முன்னு போயிடுவாங்க. நடுத்தர மக்களும் இந்த சைக்கிளில் டூ வீலரில் போகிறவங்க, தெருவில் விளையாடுற பசங்க, இவங்க தான் கடுமையாக பாதிக்கப்படுறவங்க. அந்த நாய் வந்து என்ன மனநிலையில் இருக்குது, வெயில் காலத்துலாம் சொல்லவே தேவையில்லை. அதுக்கு வந்து தனியாக பசங்க போயிட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆபத்து. டிவியில் நியூஸ் சேனலில் செய்தி வராத இதே கிடையாது. அவ்வளோ அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. தலைநகர் டெல்லியிலே இந்த நிலைமையாக அங்கேயே கோர்ட்டில் தீர்ப்பு கொடுத்துக்கிறாங்க. அதையும் சில லாபி பண்ணி தடுக்க பார்த்தாங்க, வேறு பெஞ்சுக்கு போயிடுச்சு. குக்கிராமத்துலேருந்து சிறு நகரங்கள் வரைக்கும் நீங்கள் ஆபத்தான விஷயம்னா தெருநாய் தொல்லை தான். இதெல்லாம் ஒன்று இனப்பெருக்கத்தையாவது கட்டுப்படுத்தணும், இல்லை வேறு வழிகளை கையாண்டாவது குறைக்கணும். நைட்டில் தனியாக வந்துட்டு எங்கன்னா போயிட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு கதை. எவ்வளோ பேர் கேட்டால் அனாவசியமாக ஜம்ப் பண்ணுது. ஒரு விஷயம் நேரில் நான் நடந்தது பார்த்தது, இவருடைய தெரிஞ்சவர் தான். தன்னை ஒரு ஏழு எட்டு மணி இரவில் நடந்து வந்துன்னுக்கிறாரு. எங்கேயோ ஒரு இந்த பெரிய நாய், இந்த ஜெர்மன் ஷெப்பர்ட் மாதிரி உயரமாக பெரிய நாய்ங்குது, வீட்டிலேருந்து அவுத்துட்டு த வெளியே வந்துடுச்சு. இவர் ரோட்டில் நடந்து வர்றாரு, அது எதிரில் ஓடி வருது. நேராக வந்து ஏறி அவர் ரெண்டு ஷோல்டர்லேயும் காலை வச்சு பிடிச்சின்னு மூஞ்சிக்கு நேராக கொஞ்சம் நேரம் இறப்பு எடுத்து அப்படியே பார்த்துனே வந்துட்டு, அப்புறம் அவர் நல்ல நேரமாக என்னன்னு தெரில இறங்கி போயிடுச்சு. அந்த மனுஷனுடைய அந்த ஒரு இருபது நொடி அவர் பட்ட பாடு என்ன ஆயிருக்கும், என்ன மரண பயத்தை பார்த்துட்டாரு. அப்படியெல்லாம் நடக்குது. தெருநாய் ஒரு தொல்லைன்னா இங்கே இருக்கிறாங்க பாரு, வீட்டில் நாய் வளர்க்குறாங்க பாரு, அவங்க அதுக்கு மேலே. அவங்க என்ன பண்ணுவாங்க, யார் வந்தாலும் கட்டி போட மாட்டாங்க. வந்து வரவங்களை துரத்துச்சுன்னா கடிக்காது கடிக்காதுன்னு ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அது கடிக்காதுன்னு யாருன்னா சொல்லிச்சா? உங்களை வேணால் கடிக்காது, வரவங்களை கடிக்காமல் போகுமா?
வாக்கிங் கூட்டின்னு போகிறோன்னு நாயை அவுத்து விட்டு நடக்க விட்டு பின்னாடியே வந்து நிற்பாங்க. இப்படி ஒரு ஆபத்தான ஆட்கள். சென்னையில் கூட இந்த ராட்வீலர் நாயை பிடிச்சிட்டு வந்து பனகல் பார்க்கில் ஒரு பையனை கடிக்க விட்டு வேடிக்கை பார்த்த ஒரு பெரிய மனுஷனை ஒரு ஜென்மத்தை பார்த்தோம். அப்படியும் இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய தொல்லைன்னு தான் சொல்லணும். இந்த தெருநாய்களை கட்டுப்படுத்தக்கூடாது, அது தொடக்கூடாதுன்னு சொல்கிறவங்கெல்லாம் ஒன்று அவங்க பிள்ளைங்களையோ இல்லை அவங்களையோ ஒரு நாள் விரட்டி விரட்டி கடிச்சாதான் அவங்களுக்குலாம் புத்தி வரும். அது வரைக்கும் திருந்த மாட்டாங்க. இது ஒரு பிரச்சனைனா அந்த கொசு தொல்லை. சாயந்தரம் ஆறு மணி அஞ்சு மணியை தாண்டிடுச்சுன்னா யாரும் வெளியே இருக்க முடிறதில்ல. ஓடி போய் வீட்டுக்குள்ளே கதவு ஜன்னல்லாம் சாத்தின்னு கொசு மருந்து கொசு பேட்டோடு தான் இருக்க முடியுது. சுதந்திரம் வாங்கி எழுபத்தி ஒம்போதாவது வருஷம் கொண்டாடிட்டோம், இன்னும் கொசு ஒழிக்க துப்பு இல்லை நமக்கு. இது ஐரோப்பாவெல்லாம் எந்த காலத்துலேயும் க இது பண்ணிட்டாங்க. எவ்வளோ ம இந்த சாக்கடைகள் மருந்து அடிக்கிறது பெரும்பாலும் நிறுத்திட்டாங்க. எல்லாம் வீட்டுக்கு வீட்டு கொசு மருந்து, பேர் வேறு ஆல் அவுட். ஆளே அவுட் ஆகிடுவான் டெய்லி போட்டு தூங்கினா. அதுக்கு தான் ஆல் அவுட்னு பேர் வச்சுக்கிறாங்களா என்னன்னு தெரில. கொசுவையாவது கொஞ்சமாவது கண்ட்ரோல் பண்ணணும். ரொம்ப ரொம்ப அதிகமாக போகுது. இப்போ முன்னெல்லாம் காற்று வரலன்னா வெளியே வந்து படுப்பாங்க, இல்லை ஏன்னா வெளியே கொஞ்ச நேரம் உட்கார முடியுதா எங்கேயாவது போய்? ஆனால் நமக்கு அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. இருக்கவே இருக்குது அரசியல் அக்கப்போருங்க. ஒரு தே ஒரு ஈழத்தமிழரை வந்து கனடாவில் செட்டில் ஆனவர் கேட்டாங்க, திருப்பி தாயகம் போவீங்களா இல்லை இந்தியாவுக்கு போவீங்களான்னா, அட என்னங்க ஐரோப்பாலாம் எவ்வளோ சொகுசாக பழகியாச்சு, இன்னும் இந்தியாவிலும் இலங்கையிலலாம் தெருநாய் கடி கொசுக்கடி இப்படி தான் திரும்பினுக்கிறோம் அப்படி அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னதை கேட்கும்போது எனக்கு ஞாபகம் வந்தது. இன்றைக்கி நம்ம அந்த இடத்துல தான் இருக்கிறோம். இதெல்லாம் பாதாள சாக்கடை வந்து எலி எலி தொல்லை பெருச்சாளி தொல்லை, தெருவில் நல்லா மனுஷன் மாதிரி நடந்து மேய்ஞ்சினுக்குது. இதெல்லாம் கட்டுப்படுத்தணும். சுகாதாரமான ஒரு சமுதாயத்துக்கு இதெல்லாம் கண்டிப்பாக கே கேவலமான ஒன்று. அதனால் மிக முக்கியமாக அரசு துறைகளும் முனிசிபாலிட்டி எல்லாருமே இதில் தீவிர நடவடிக்கை எடுக்கணும். இந்த நாய் சகோதரர்கள் நாய்களுடைய காதலர்கள்லாம் கொஞ்சம் மற்றவங்க நினச்சி பாருங்கள். என்றைக்காவது நாய் கடித்து செத்து போனவங்களுக்காக நீங்கள் வருத்தப்பட்டுப்பீங்களா? உங்களுக்கெல்லாம் ஏன் அந்த இரக்கமே வரமாட்டேங்குது? சரி, இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.